இது பஸ் ஸ்டாண்டா இல்ல ரயில்வே ஸ்டேஷனா?
ஈரோடு செல்லும் பேருந்து தயாராக உள்ளது. பயணிகளை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இன்பில்ட் ஸ்பீக்கரை ஃபர்ஸ்ட் டைம் இந்த பஸ்ல தான் பாக்குறேன்.
அன்புடன் சக்தி பேருந்து.
ஹலோ கைஸ், திருப்பூர்ல இருந்து ஈரோடு வரைக்கும் பஸ் டிராவல் பண்ண போறேன். இந்த சக்தி பஸ்ல பஸ்ஸை வெளியில ஒரு வீடியோ, உள்ள ஒரு வீடியோ எடுத்துட்டு ஒரு விண்டோ சீட்டா பார்த்து உட்காந்துட்டேன். 12:20க்கு திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ்ஸையும் எடுத்துட்டாங்க. பஸ் எடுத்து கொஞ்சம் தூரம் போனதும் கண்டக்டர் அண்ணன் டிக்கெட் கொடுக்க வந்தாங்க. திருப்பூர்ல இருந்து ஈரோடு வரைக்கும் 34 ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு வெளியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே டிராவல் பண்ணிட்டு வந்தேன். இந்த பஸ்ல எனக்கு பிடிச்ச விஷயம் கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச பயணம்னு போட்டதுதான். இந்த மாதிரி எந்த பஸ்லயும் போட்டு நான் பார்த்ததில்ல. ஃபர்ஸ்ட் டைம் இந்த பஸ்ல தான் பார்த்தேன். இந்த பஸ் திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல எடுத்து பூலுவப்பட்டி, பெருமாநல்லூர், செங்கப்பள்ளி, பல்லக்கவுண்டன்பாளையம், விஜயமங்கலம், பெருந்துறை வழியா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்றாங்க. இந்த பஸ் லைனுக்கு வந்து ரெண்டாவது நாள் வீடியோ எடுக்கிறேன். நீங்க நாலாவது நாள் வீடியோ பாப்பீங்க. பஸ்ஸோட டைமிங்ஸை வீடியோல மென்ஷன் பண்ணிருக்கேன். நீங்க யாராச்சும் இந்த பஸ்ல டிராவல் பண்ணிருந்தா உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. 1:45க்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணிட்டாங்க. என்ன சேஃபா கூட்டிட்டு வந்த டிரைவர் அண்ணனுக்கும் கண்டக்டர் அண்ணனுக்கும் ஒரு thanks சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன். வீடியோ அவ்வளவுதாங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வெறும் டிராவல் இல்லைங்க.
Information, information is wealth.